வணக்கங்க, சுரேஷ் பேசுகிறேங்க, Royal Grand Promoters. வீடுகள் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் யூடியூப் சேனலில், அந்த ஃபேஸ்புக்கில் எல்லாமே நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லாமே கேட்குறீங்க, அதுவுமே நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலான வீடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா 1700 சதுரடியில் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு மேற்கு கார்னர் திசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு வசதி, இபி வசதி, ட்ரைனேஜ் வசதி, எல்லா வசதிகளும் இந்த சைட்டில் அமைஞ்சிருக்குங்க.
இந்த வீடு டபுள் சைடு ரோடு, வடக்கு மேற்கு கார்னர் சைட் அப்படின்றதுனால ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து மெயின் கேட்டு வந்து வடக்கு பார்த்தோம், கார் பார்க்கிங்க்காக மேற்கு பார்த்தோம் ஒரு கேட்டு கொடுத்துருக்கோங்க. இந்த வீட்டோட மெயின் டோர், நிலவு எல்லாமே தேக்குலேயே பண்ணியிருக்கோம். நீங்கள் டோரை பார்த்தீங்கன்னாவே கிரைன்ஸ் நல்லாவே தெரியும். நல்ல ஒரு அழகான டிசைன்லேயும் கொடுத்துருக்கோம். இது வடக்கு மேற்கு கார்னர் சைட் அப்படின்றதுனால கார் பார்க்கிங் நல்லா விசாலமாகவே கொடுத்துருக்கோம். ரெண்டு கார் தாராளமாக நிறுத்துகிற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லிவிங் ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு 16 அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்கோம். இதில் ஃபால் சீலிங் நல்ல டிசைனாகவே கொடுத்துருக்கோம். லேட்டஸ்ட் மாடல் டைப்பில் கொடுத்துருக்கோம் இந்த ஃபால் சீலிங். கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா டைனிங்கோடையே வந்துடும். உங்களுக்கு நல்லா கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும். உங்களுக்கு கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம், 10க்கு 16 அப்படின்ற சைஸில். இது ஃபஸ்ட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இது வித் அட்டாச்சோடையே கொடுத்துருக்கோம். ஹால்லேருந்து கிச்சனுக்கு போகிற வழியில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜை ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். இது ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் 10க்கு 16 அப்படின்ற சைஸ்லேயே இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமும் வித் அட்டாச்சோடையே வந்துடும். இந்த வீடு கரூர் காந்தி கிராமம் டபுள் டேங்க்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தார் ரோடு வசதியிலேருந்து ட்ரைனேஜ் வசதியிலேருந்து எல்லா வசதிகளும் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சைட் விசிட்டுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை காமிக்கிறோம். மேலும் இந்த வீட்டுக்கு தேவையான லோன் வசதிகளும் நாங்களே செஞ்சு தரோம். தேங்க்யூங்க. Royal Grand Promoters வந்து சுரேஷுங்க.